வடக்கில் உள்ள தமிழர்களினுடைய பூர்வீக காணிகளை கையகப்படுத்துகின்ற நடவடிக்கையை அரசாங்கம் வர்த்தமானி மூலம் அறிவித்திருந்தது. மூன்று மாதங்களுக்குள் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் குறித்த காணிகள் அரசுடைமை ஆக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்தது. இதை அறிந்த பல்வேறு அரசியல் தலைவர்கள் தங்களினுடைய கண்டனங்களை தெரிவித்தனர். இதன் ஒரு கட்டமாக ஒருபடி மேலே சென்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறித்த வர்த்தமானியை மீளப்பெற வேண்டும் என்கின்ற பிரேரணையை கொண்டு வந்தார். அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை, வெளிநாடுகளினுடைய தூதுவர்களையும் சந்தித்தார். குறிப்பாக நேற்றைய தினமும் அவர் வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்தார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய தூதுவர், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தூதுவர், சுவிஸ் நாட்டினுடைய தூதுவர் என்று அவர்களை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு எதிராக குரல் கொடுக்குமாறு வலியுறுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பிரேரணையை பாராளுமன்றத்திற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கொண்டு வருகின்ற போது தமிழர் தரப்பாக பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து இருந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற தலைவராக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய வைத்தியர் சத்தியலிங்கம், வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன், தமிழ் மொழி பேசுகின்ற இஸ்லாமிய தலைவர்களும் இதற்கு குரல் கொடுத்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இங்கு இந்த பிரேரணையை கொண்டு வந்து பேசுகின்ற போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்த சில விடயங்கள் முக்கியமானவை. மக்களினுடைய ஆவணங்கள் யுத்தத்தில் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல மக்கள் இங்கிருக்கின்ற அச்சுறுத்தல் காரணமாக புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள். சுனாமியினாலும் பல மக்களினுடைய உடைமைகள் அழிக்கப்பட்டது. இவ்வாறு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் மக்களினுடைய காணிகளை சுவீகரிப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த மக்களினுடைய காணிகள் மாத்திரம் இங்கு சுவீகரிக்கப்படவில்லை. அரச காணிகளாக இருந்த பிரதேச சபைகளுக்கு சொந்தமாக இருந்த காணிகளும் இந்த பட்டியலுக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அரசாங்கம் என்னத்தை செய்ய விளைகிறது என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக அனைவரும் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டும். வடக்கு மாகாணத்துக்கு நடந்தது நாளைய தினம் கிழக்கு மாகாணத்துக்கு நடக்கலாம். கிழக்கு மாகாணத்துக்கு நடப்பது ஏனைய மாவட்டங்களுக்கும் ஏனைய மாகாணங்களுக்கும் நடக்கலாம். ஆகவே இந்த விடயத்தில் உச்சபட்சமாக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினுடைய தொடர்ச்சியான முன்னெடுப்பின் விளைவாக தற்காலிகமாக குறித்த வர்த்தமானியை இடைநிறுத்தி வைப்பதாக அரச தரப்பு அறிவித்திருக்கிறது. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், ராயபக்சக்கள் கூட இந்த விடயத்தை செய்யவில்லை, இந்த அரசாங்கம் இதை செய்கிறது. இது தற்காலிகமாக இடைநிறுத்துகின்ற ஒரு விடயம் அல்ல, இது நிரந்தரமாக இந்த வர்த்தமானி மீளப்பெற வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன் என்பது போன்று பேசியிருக்கின்றார். உண்மையில் வர்த்தமானி மீளப்பெற வேண்டும். அது தமிழர்களினுடைய பூர்வீக நிலம், நிலங்களுக்காகத்தான் சண்டைகள் ஆரம்பித்தது, நில ஆக்கிரமிப்பிலிருந்துதான் சண்டைகள் ஆரம்பித்தது. மீண்டும் ஒரு ஆக்கிரமிப்பாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தமிழர் தரப்பாக, தமிழ் பேசுகின்ற சமூகங்களாக, சிறுபான்மை சமூகங்களாக இவ்வாறு பல்வேறுபட்ட பெயர்களில் நாங்கள் ஒன்றிணைந்து எங்களினுடைய உரிமைக்காகவும் எங்களினுடைய நிலங்களினுடைய இருப்புக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஆசையாகவும் இருக்கிறது. தற்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினுடைய ஊடக சந்திப்பும் பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரையும் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனை பார்த்துவிட்டு வாருங்கள்.
போன கிழமை நாங்கள் நடத்தின சந்திப்புகளுடைய தொடர்ச்சி, விசேஷமாக இருபத்தி எட்டு மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக அந்த வர்த்தமானி அறிவித்தல் உடனடியாக அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே நடத்தப்படுகின்ற சந்திப்புகள். நாங்கள் இந்த இன்றைக்கு நடைபெற்ற சந்திப்புகள் இடையிலே அரசாங்கம் நேற்று பின்னேரம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. தாங்கள் அந்த வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாகவும், குறிப்பாக தமிழ் மக்கள் மட்டத்திலே அந்த அறிவித்தல் தொடர்பாக பலத்த குழப்பங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அதை தெளிவுபடுத்துகிற நோக்கத்தோடு இதை இடைநிறுத்தி பின்னர் பிற்பாடு அதை நடைமுறைப்படுத்தப் போவதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே அரசாங்கத்துடைய இந்த அறிவித்தல் என்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. வர்த்தமானி அறிவித்தல் முழுதாக வாபஸ் பெற பண்ண வேண்டும். ஏனென்றால் அதனுடைய செயல் வடிவமே தவறு. உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்வதாக இருந்தால் ஒரு மூன்று மாச காவ கால அவகாசத்தை மட்டும் வழங்கி, அதுவும் மக்களுடைய இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை உள்வாங்காமல், காணி சம்பந்தமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள், அவர்கள் ஆவண குறைபாடுகள் அதை ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அவசரம் அவசரமாக வந்து இந்த மக்கள் தங்களுடைய அந்த காணி உரித்தை உறுதிப்படுத்துவது கேட்பது என்பது நிச்சயமாக வந்து அவர்களை அதை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளி அந்த காணிகளை முழுமையாக அபகரித்து குடியேற்றங்களை நடத்துவதற்காக என்பதுதான் எங்களுடைய பிரதான சந்தேகம். அந்த வகையிலே நாங்கள் இந்த சர்வதேச சமூகம் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். தமிழ் மக்கள் ஏற்கனவே வந்து எழுபத்தி ஆறு வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம், ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் மட்டும்தான் ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக வந்து சர்வதேசத்தாலேயே வந்து சொல்லப்பட்டது. இவை மட்டும்தான் இதுவரைக்கும் வந்து ஆட்சிக்கு வரவில்லை. இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த ரெண்டு தரப்புகளும் வந்து மாறி மாறி ஆட்சி செய்தது. அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை முற்றுமுழுதாக வந்து நாங்கள் இழந்து போயிருந்தோம். அவை இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இவர்கள் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் செய்யாத செய்யாத ஒரு விஷயத்தை வந்து மோசமாக செய்கிறதுக்கு எத்தனிப்பது என்பது நிச்சயமாக வந்து நல்லிணக்கத்தை எதிர்காலத்திலே செய்யவே முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளும். நல்லிணக்கம் என்ற வார்த்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு செயற்பாடாக அமையும் என்ற கருத்தை நாங்கள் தெளிவாக இந்த அனைத்து தூதரர்களிடம் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். அவர்களிடம் நாங்கள் கேட்டிருப்பது வந்து அரசாங்கத்துக்கு கணிசமான நிதி உதவிகள், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு நாட்டுக்கு இந்த சர்வதேச சமூகம்தான் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு வந்து நிதியுதவிகள் போன்ற பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு வந்து கணிசமான செல்வாக்கு இந்த இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது. ஆஹ் இந்த செல்வாக்கை பயன்படுத்தி இந்த செயல்பாடுகளை முற்றுமுழுதாக நிப்பாட்ட வேண்டும் என்று கேட்கிறோம். அதுக்கு மேலதிகமாக வந்து குருந்தூர் மலைக்கு சுற்றி வர மேலதிகமான முன்னூறு ஏக்கர் காணியை பறிப்பதற்கு எடுத்த முயற்சி ரணில் விக்ரமசிங்கா ஆட்சி காலத்திலே நிப்பாட்டப்பட்டது. அந்த முன்னூறு ஏக்கர் காணி மக்களிடமே விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கட்டளையிடப்பட்டது. அதை நம்பி அங்கு விவசாயம் செய்கின்ற மக்களை அண்மை காலமாக அங்கே இருக்கக்கூடிய பிக்குவும் போலீசாரும் இராணுவமும் சேர்ந்து விரட்டி வருகின்றது. அதனுடைய உச்சகட்டமாக போன மூன்று கிழமைக்கு முன்பதாக மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டு பிறந்த இறுதியில ஒரு வயது குறைஞ்ச பிள்ளை விடுவிக்கப்பட்டு மிச்சம் ரெண்டு பேரும் தொடர்ந்தும் விளக்கமறியல்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய கைது கடந்த பதினைஞ்சாம் தேதி இன்னும் ரெண்டு கிழமைக்கு நீடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுவும் முற்றிலும் ஒரு தவறான செயல். அந்த முன்னூறு ஏக்கர் காணி மக்களுடைய காணி, மக்கள் தங்களுடைய சொந்த காணியிலே வயல் செய்வதற்கு சென்றிருக்க அங்கு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் அது சட்டவிரோதமான செயல். கைதுதான் சட்டவிரோதமே தவிர மக்கள் விவசாயம் செய்கிற சட்டவிரோதம் அல்ல. ஆகவே அந்த நபர்களும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். எதிர்காலத்திலே வந்து எந்த விதமான கைதும் இனி நடக்கக்கூடாது என்ற விஷயத்தையும் வலியுறுத்த சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போன்று கையெட்டியிலேயும் வந்து இருக்கக்கூடிய காணிகள் அனைத்தும் அந்த ஆறு ஏக்கர் காணி அந்த மக்களிடமே திரும்ப வழங்கப்பட வேண்டும். நிபந்தனை இல்லாத வகையில வந்து அவர்கள் அந்த காணிகளை திரும்ப மக்களிடம் வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி இருக்கிறோம்.
இல்ல, சர்வதேச சமூகத்தின் வெளிப்பாடு என்ன மாதிரி இருந்தது? இப்போ நீங்க கதைச்சதுக்கு பிறகு அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுவும் சொல்லியிருக்காங்களா? என்ன செய்ய போறாங்க?
ஆஹ் நாங்கள் சொன்ன கருத்துகளின் பிரகாரம் வந்து அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம்தான். அரசாங்கத்திடம் வந்து தாங்கள் விளக்கம் கேட்க போவதாகவும் ஒரு உரையாடல் இல்லாமல் ஒரு தலைபட்சமாக அரசாங்கம் நடந்து கொள்வது ஒரு நல்லிணக்கத்துக்கு பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற கருத்தோட அனைவரும் இருக்கிறார். ஆகவே அது ஒரு பேச்சுவார்த்தை ஊடாக மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய இணக்கத்தோடு தான் இது நடக்கணும். அது இணக்கத்தோடு நடக்கின்ற போது மட்டும்தான் அது ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற நம்பிக்கை கட்டி எழுப்புகிற ஒரு செயலாக அமையும் என்ற கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். இந்த வர்த்தமானி அறிவித்தல் இருபத்தி எட்டு மார்ச் இருந்து இருபத்தி எட்டு ஜூன் மாதம் வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. ஆகவே எங்களை பொறுத்தவரையில அந்த வர்த்தமானி வந்து உடனடியாக வாபஸ் பெற வைக்க வேணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்ப்பது. அது இருபத்தெட்டு ஜூனுக்கு இடையில நடந்தே ஆகும். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி இருக்கோம்.
Honorable Presiding Member, uh, under the Land Settlements Ordinance by Gazette Notification bearing number uh, two four three zero stroke twenty twenty-five, dated the twenty-eighth of March twenty twenty-five, settlement notices totaling seven in number for the districts of Jaffna, Mullaitivu, Kilinochchi and Mannar, covering more than uh, five thousand, close upon six thousand acres, has been published. The said notifications attempt to take over land including beaches, lakes, uh, uh, la- la- lakes, cart lanes and cemeteries, lands that was used by the Tamil people from time immemorial as rest communes, and convert them into state land. And convert them into state land. The Tamil people see this action as part of the government uh, as yet another act of structural genocide uh, of the Tamil uh, nation, and we urge that the government uh, immediately withdraw this Gazette notification. Honorable Presiding Member, I ask that the whole uh, motion uh, be included in the Gazette. I don't want to read the whole motion since you have only given me six minutes. I'm the proposer and you have only given me six minutes. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வர்த்தமானி அறிவித்தல் இருபத்தெட்டாம் தேதி மார்ச் மாதம் வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக மூன்றே மூன்று மாதம், அதாவது இருபத்தெட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் காலவாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தலின் கீழ் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணி இந்த மூன்று மாசத்துக்குள்ளே நபர்கள் தங்களுடைய உரித்தை இந்த மூன்று மாசத்துக்குள் உறுதிப்படுத்தாத பட்சத்திலே இந்த மூன்று மாதம் கழிகின்ற பொழுது அந்த காணிகள் அனைத்தும், அந்த ஆறாயிரம் ஏக்கருக்கு கிட்டத்தட்ட காணிகள் அனைத்துமே அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும். நேற்றைய தினம் அரசாங்கம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய குழப்பமான அபிப்பிராயங்கள் சம்பந்தமாக கருத்தில் கொண்டு அந்த வர்த்தமானியை இடைநிறுத்துவதாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தால் லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸை எடுத்து பார்த்தால் மிக தெளிவாக அவ்வகையான இடைநிறுத்தலுக்கு அந்த சட்டத்திலே இடம் கிடையாது. இந்த அரசாங்கம் இடைநிறுத்தமாக சொன்னாலும் கூட அந்த மூன்று மாதங்கள் முடிவடைகின்ற பொழுது அந்த வர்த்தமானிக்கு கீழே எவரும் தங்களுடைய உரித்துகளை உறுதிப்படுத்தாத பட்சத்தில் அது அரசு காணியாக பிரகடனப்படும். அதை எவராலும் தடுக்க முடியாது. அது தடுப்பதாக இருந்தால் இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றே ஆக வேண்டும். அந்த வகையிலே தான் நான் இந்த அரசாங்கத்திடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வர்த்தமானி நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த மூன்று மாதம் இறுதியிலே கணிசமான தனியார் காணிகள் உட்பட மக்களுடைய தமிழ் மக்களுடைய பொதுக்காணிகள் முழுமையாக சுவீகரிக்கப்படும். இன்றைக்கு முப்பது வருஷத்துக்கு மேலாக நடைபெற்ற ஒரு போர் காரணமாகவும் எத்தனையோ கிட்டத்தட்ட தமிழ் மக்களுடைய சனத்தொகைன்ற அறவாசி இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வெளிநாடுகளிலே வாழுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்ற இந்த நிலையிலே அவர்கள் வெளியேறின பொழுது அவர்கள் அவசரம் அவசரமாகத்தான் வெளியேறினவை. அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி பாயப்போகின்றது, தங்களை சந்தேகிக்கின்றார்கள் என்ற பயத்திலே அவர்கள் அனைத்தையும் விட்டு வெளியேறினவை. அவர்கள் சட்டவிரோதமாகத்தான் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு தஞ்சம் கோரினவை. அப்படிப்பட்ட வெறும் கையோடு சென்ற மக்கள் இன்றைக்கு தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலையிலே தவிர்த்துக் கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இது வெறுமனே யுத்தத்தாலே வந்து வெளியேற்றின வெளியேறின மக்கள் மட்டுமல்ல, இங்கு வாழுகின்ற மக்கள் கூட பல தடவைகள் இடம்பெயர்ந்திருக்கிறோம். ஒருக்க இல்ல, ரெண்டு தடவை இல்ல, அஞ்சு ஆறு கிட்டத்தட்ட பத்து தடவைகள் கூட தங்களோட வாழ்நாளில் வந்து முழுமையாக அனைத்தையும் விட்டு வெறும் கையோட வெளியேறி தங்களுடைய தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இடம்பெயர்வு ஊடாக தங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்தவை அனைத்தையும் இழந்தவை. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற சுனாமியால கிட்டத்தட்ட முழு வீடுகளும் கரையோர பிரதேசங்களை மையப்படுத்தித்தான் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த கரையோர பிரதேசத்தை தான் அந்த சுனாமி அழித்தது. அது ஆவணங்களை தேடி இந்த ஆவணங்களை நாங்கள் விட்டு விடுவோம் என்று பார்த்து அள்ளி கொண்டு போகவில்லை, அனைத்தையும் தான் அழித்து எடுத்து சென்றது.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அது மட்டுமல்லாமல் இந்த வர்த்தமானி தனியார் காணிகளை சுவீகரிக்கிறது மட்டுமல்ல, தனியார் காணிகள், அதாவது உறுதி காணி இல்லாத தனியார் காணி, பொது பொது தேவைகளுக்காக தேவைகளுக்காக பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட காணிகள், பொது காணிகள் அனைத்தையும் சுவீகரிக்கிறது. உள்ளூராட்சி சபைகளுக்குரிய காணிகள், ரோட்கள், சிமெட்ரிஸ் அனைத்துமே சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு வர்த்தமானியாக இது அமைந்துள்ளது. இந்த வர்த்தமானி ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற காலத்திலே வெளியிடப்படுகின்றது. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி எவருக்குமே சொல்லாமல் எவரோடையும் பேசாமல் இது வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்த இப்படி ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கு இதுவரைக்கும் தெரியாது. நாங்கள் அரசியல்வாதிகளாக இந்த விடயம் அறிஞ்சதுக்கு பிற்பாடு நாங்கள் அதை பெருசுபடுத்தினதுக்கு பிறகுதான் மக்களுக்கே தெரிய வருகின்றது, ஊடகங்களே தெரிய வருகிறது. ஆகவே இந்த மூன்று மாச காலாவாசத்தை நீங்க வழங்கினது உண்மையிலே அந்த மக்களுக்கு அறிவித்து அந்த மக்களுடைய நலன்களுக்காக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்ட அந்த நோக்கமே கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது கௌரவ சபாநாயகர் அவர்களே. ஆகவே தான் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், இந்த அரசாங்கத்துடைய இந்த நடவடிக்கை முற்றிலும் நல்லிணக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு செயலாக அமையும். இதுக்கு முதல் இதுக்கு முதல் மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் ஆட்சி செய்தார்கள். தமிழர்கள் அவர்களை உச்ச இனவாதிகளாக அடையாளப்படுத்தினவர்கள். அவர்கள் கூட செய்யாத ஒரு நடவடிக்கை அவசரம் அவசரமாக இந்த அரசாங்கம் இன்றைக்கு இதை செய்வதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? உண்மையிலே வந்து அரசாங்கம் இன்றைக்கு காலையிலே ஸ்ரீதரன் அவர்கள், கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் எழுப்பின ஸ்ரீதரன் அவர்கள் எழுப்பின கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற வகையிலே மக்களுக்கு பல தங்களுடைய சொந்த காணிகளை உறுதிப்படுத்த முடியாத நிலைமை இருக்கு.
ඔබ ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அந்த உறுதிப்படுத்தலுக்காக மக்களுடைய நலன்களை கருதி தான் இதை செய்கிறார்கள் என்றால் அதை சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு வர்த்தமானியை ஒரு போதிலும் வெளியிட்டு இருக்க மாட்டோம். மாறாக மக்களுடைய காணிகள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறுதிகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அல்லது அவர்களுடைய உறுத்துகளுக்கு இருக்கக்கூடிய வெற்றிடங்களை நிரப்புவதுதான் நோக்கமாக இருந்தால் அமைதியாக தமிழ் பிரதிநிதிகளோட கலந்தாலோசிச்சு மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தாத வகையிலே அவர்கள் ஒரு ஒரு கமிஷன் ஊடாக, எத்தனையோ கமிஷன்கள் அரசாங்கங்கள் எழுபது வருஷமா நடத்தி இருக்கிறோம், இதுக்கு ஒரு கமிஷன் ஒன்றை உருவாக்கி உண்மையிலே அதன் நோக்கமே வந்து மக்களுடைய காணிகளை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே வந்து அவர்கள் தங்களுடைய உறுத்துகளையும் உறுதிகளையும் சீர் செய்வது என்ற நோக்கத்தோடு செய்திருக்கலாம். ஒரு பாசிட்டிவ் நோக்கத்தோடு, ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து அந்த முயற்சிகளை அடையாளப்படுத்தியிருக்கலாம்.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதல்லாமல் நீங்கள் இதை மூன்று மாசத்துக்குள்ளே செய்யாவிட்டால் இந்த காணி சுவீகரிக்கப்படும் என்றத நோக்கம் இருந்தால் இது முழுக்க முழுக்க அந்த மக்களுடைய காணிகளை சுவீகரிக்கிறது மட்டும்தான் நோக்கமாக இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இந்த அவசரம் இருக்கின்றது சந்தேகம் எங்களுக்கு பலமாக வந்து இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம், கௌரவ பிரதமர் அவர்களும் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் கௌரவமாக கேட்டுக்கொள்கின்றோம், இந்த செயல்பாட்டுக்கு நீங்க முற்றுப்புள்ளி வையுங்கள்.
ඉවරයි ඒක තමයි.
உண்மையிலே உங்களுடைய நோக்கம் அந்த மக்களுடைய கிட்டத்தட்ட முப்பது வீதம் மட்டும்தான் அந்த மக்களுடைய காணிகள் சீர் செய்யப்பட்டிருக்கின்றது, எழுபது வீதம் குறைபாடுகள் இருக்கின்றது நீங்கள் சொல்றீங்கள் என்றால் அதுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு நாங்கள் தயார்.
අවස අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
எங்களுக்கு அந்த தேவை இருக்கு. எங்கட மக்கள் தான் அந்த காணிகளுடைய உரித்தானவர்கள். ஆகவே அவர்களுடைய உரித்துகளில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது வந்து எங்களுக்கும் ஒரு தேவை இருக்கு, நாங்கள் அதுக்கு ஒத்துழைப்போம். ஆனால் அது இல்லாமல் வந்து நீங்கள் இந்த வர்த்தமானி ஊடாக நீங்கள் செய்வது முழுக்க முழுக்க அரசு காணிகளாக சுவீகரிக்கிற நோக்கத்தோடு இல்லாமல் இது அந்த மக்களுடைய நலன்களுக்கு இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்டி தயவுடன் நான் பிரதமர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இப்படி அல்ல நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது. நல்லிணக்கம் ஏற்படுத்துவதென்றால் நீங்கள் பேச வேணும். பேசி ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில தான் இந்த விடயங்கள் முன்கொண்டு போக வேணும். காணி என்றது எங்களுடைய இனப்பிரச்சனையுடைய அடிப்படை பிரச்சனை, அதுதான் மூல காரணமாக இருந்திருக்கு. எங்களுடைய வடகிழக்கு நிலப்பரப்பிலே தமிழ் மக்களுடைய காணிகள் முற்றுமுழுதாக சுவீகரிக்கப்பட்டு குடியேற்றங்கள், சிங்கள குடியேற்றங்கள் நடந்ததுதான் வரலாறு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கின்ற இடத்திலே வந்து இப்படிப்பட்ட ஒரு வர்த்தமானி என்றது அதை இன்னும் இன்னும் சந்தேகத்தை பல மடங்கு மேல் அதிகமாக கூட்டுகின்றதே தவிர அதை குறைக்க போறது இல்லை.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த வகையில நான் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன், இந்த அரசாங்கம் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்று ஒரு சரியான முறையிலே ஒரு பேச்சுவார்த்தை ஊடாக அனைத்து தரப்புகளும் இணங்கக்கூடிய வகையிலே இந்த விடயங்களை கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இவைதான் இன்றைய நாளில் நான் கொண்டு வந்திருந்த காணொளி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.